வாழ்க்கைய ஒரு ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரேஸ்ல யாரு ஃபர்ஸ்ட் வர்றாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. பட் யாரு கடைசி வரைக்கும் தாக்கு பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி கடைசி வரைக்கும் தாக்கு பிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும், என்னென்ன முயற்சிகள், என்னென்ன எஃபர்ட்ஸ் போடணும், அப்படி செஞ்சவங்க எப்படிப்பட்ட சாதனைகளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய சாதனையாளருடைய லைஃப் மூலமா தான் இன்னைக்கு நாம வீடியோ பதிவுல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். sachintendulkarஐ நாம வந்து காட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு காரணம் அவர் கிரிக்கெட்ல செஞ்சிருக்கிற அந்த சாதனைகள், ரெக்கார்ட்ஸ் இல்ல, அந்த கிரிக்கெட்டுக்காக அவர் பண்ண காமிச்ச அந்த டெடிகேஷன், அவருடைய அந்த டெடிகேஷன் டுவர்ட்ஸ் the sport, அதுதான் ரொம்ப முக்கிய காரணம். அதை தாண்டி அவர் அதுல எவ்வளவு டிசிப்ளினா, எவ்வளவு ஒரு உண்மையாக இருந்திருக்காரு அந்த ஸ்போர்ட்டுக்கு அப்படிங்கிறது தான் அவரை வந்து இந்த உயர்ந்த இடத்துல வச்சிருக்கு. இப்போ பொதுவா ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனுடைய குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா சொல்றது ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாரும் தான் பண்றாங்க, எல்லாருமே இந்த ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ப்ராக்டிஸ் பண்றாங்க. பட் அதை எப்படி பண்றாங்க, எப்போ பண்றாங்க, என்ன மாதிரியான எஃபர்ட் போடுறாங்க, அதுதான் that makes a difference. அந்த டிஃபரன்ஸை பெர்ஃபெக்டா பண்ணவர் தான் sachintendulkar. அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போட்டவர் தான் இந்த sachintendulkar. அதனாலதான் அவர் இன்னைக்கு வேர்ல்ட்ஸ் ஒரு நம்பர் 1 பேட்டராக, ஒரு நம்பர் 1 கிரிக்கெட்டராக அறியப்படுறாரு. அது என்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். Practice makes a man perfect அப்படின்னுவாங்க. இந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிளேயரா வர முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா பட் வெறும் ப்ராக்டிஸ் மட்டும் பத்தாது, அந்த ப்ராக்டிஸை எப்படி பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதைத்தான் sachintendulkar வந்து ரொம்ப கவனமா பண்ணுவாரு. தன்னை ஒவ்வொரு சீரீஸ்க்கு முன்னாடியும் அந்த சீரீஸ்க்கு ஏத்த மாதிரியான பிராக்டிஸ sachintendulkar வச்சிருப்பார். அதாவது அந்த எந்த எதிரணியை எதிர்த்து விளையாட போறோமோ அந்த டீமுடைய பிளேயர்ஸுக்கு, அவங்களுடைய கீ பிளேயர்ஸுக்கு தகுந்த மாதிரி இவருடைய பிராக்டிஸ் மெத்தடை வடிவமைச்சு வச்சுக்குவாரு. பாகிஸ்தானோட ஒரு கஷ்டமான சீரீஸ் விளையாட போறாரு அப்படின்னா பாகிஸ்தானோட ஸ்ட்ரைக் பவுலர் வாசிம் அக்ரம் அப்படின்னா அந்த வாசிம் அக்ரம் மாதிரியான லெஃப்ட் ஆர்ம் சீமர்ஸ், வெரைட்டியாக பால் போடக்கூடிய லெஃப்ட் ஆர்ம் சீமர்ஸுக்கு எதிராக பிராக்டிஸ் பண்ணி அந்த ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்குவாரு. அதே மாதிரி ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாட போறாரு, ஆஸ்திரேலியாவுடைய மெயின் பவுலர் ஷேன் வார்ன் அப்படின்றப்ப அந்த லெக் ஸ்பின்னர்ஸ்ல என்னென்ன மாதிரியான வெரைட்டி எல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் போடக்கூடிய பவுலர்ஸை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எதிராக பிராக்டிஸ் பண்ணி தன்னை தயார்படுத்திக்குவார். ஸோ தன்னுடைய ஆப்போனண்ட் யாரு, எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய பிராக்டிஸை வச்சுக்கிட்டு தன்னை மெருகேற்றிக்கிட்டு அவங்களை எதிர்கொள்ள போய் கண்டிப்பா அவங்களை ஓவர் கம் பண்றதுதான் இந்த sachintendulkarுடைய ஸ்டைல். அந்த பிராக்டிஸ்ல அவர் போடுற அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட், அந்த பிரில்லியண்டான ஒரு பிராக்டிஸ், எதிராளிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய பயிற்சிகளை அமைச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய வெற்றிக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம். சக்சஸ்ஃபுல் பீப்புளுடைய இன்னொரு ட்ரெயிட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வல்னரபிலிட்டிஸை அட்ரஸ் பண்றது, நம்மளுடைய மிஸ்டேக்ஸை இமீடியட்டா ஐடென்டிஃபை பண்ணி ரெக்டிஃபை பண்றது, இதை சச்சின் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணுவாருங்க. இப்போ ஒரு அன்எக்ஸ்பெக்டடா ஏதோ ஒரு பவுலருடைய பவுலிங் அவுட் ஆயிட்டார் அப்படின்னா உடனடியா நம்ம எப்படி அவுட் ஆனோம், என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு பார்த்து அதை சரி பண்ணிக்கிட்டு அடுத்த கேம்லயே அந்த பவுலருக்கு எதிராக ஒரு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு. ஸோ அந்த மிஸ்டேக் போன தடவை நம்ம எதிர்பார்க்காம வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், பட் இமீடியட்டா அதை செட்ரைட் பண்ணி மறுபடியும் அதை நடக்காம பாத்துக்குவாரு. அதே மாதிரி ஒரு வல்னரபிலிட்டி தனக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அதையும் ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணக்கூடியவர். ஒரு முறை ஆஸ்திரேலியா டூர்ல வந்து போனப்போ ஒரு கவர் டிரைவ் அடிச்சுதான் அவர் வந்து அவுட் ஆனார். அப்படி ரெண்டு மூணு இன்னிங்ஸ்ல அதே மாதிரி அவுட் ஆயிட்டாருங்கிறதுக்காக ஒரு இன்னிங்ஸ் முழுக்க கவர் டிரைவே விளையாடாம அந்த இன்னிங்ஸை முழுக்க விளையாண்டாரு sachintendulkar. அந்த அது வல்னரபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஒத்துக்கிறாருங்கிறது பெரிய விஷயம் இல்லை. பட் அதை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலும் அது இல்லாத அந்த வல்னரபிலிட்டி ஓவர் கம் பண்ணி என்னால ஒரு இன்னிங்ஸை பில்ட் பண்ண முடியும், என்னால ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு காமிச்சார்ல. அந்த வல்னரபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சாலும் ஆப்போனன்ட் அதை வந்து அட்வான்டேஜ் எடுக்கத்தான் பார்ப்பாங்க. பட் அதை மீறி என்னால ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும் அப்படின்னு இது பண்ணார்ல, அந்த ரெசிலியன்ஸ் அதுதான் ஒரு சாம்பியனுக்கு உண்மையிலே ரொம்ப தேவையான ஒரு விஷயம். நமக்கு எதிரான ஒரு விஷயம், அவங்க எதிரிகள் என்ன பேசினாலும் பட் நம்மளுடைய பதில் அப்படிங்கிறது நம்மளுடைய செயல்ல தான் இருக்கணும். அதைத்தான் சச்சின் வந்து ரொம்ப அருமையாக காமிச்சிருப்பாரு. யாரு என்ன பேசினாலும் அவர் வாயிலெல்லாம் பதில் சொல்ல மாட்டாரு, அவருடைய பேட் தான் பதில் சொல்லும். அந்த மாதிரி சச்சின் ஒரு தடவை சச்சின் அவுட் ஆக்கிட்டு ரொம்ப பேசின பவுலர்ஸ் நிறைய பேர் சச்சின் கிட்ட அடி வாங்கின கதைகள் இருக்கு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. சக்லின் முஷ்டாக், அப்புறம் ஹென்ரி ஒலோங்கா, இவங்கெல்லாம் சச்சின் அவுட் ஆக்கிட்டு ஓவரா சச்சினே இது பண்ணிட்டேன், சச்சின் அவுட் ஆக்கிட்டு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்த காலத்துல அடுத்த மேட்ச்லயே அவங்கள அடி அடின்னு அடிச்சு அவங்கள அடிக்கலைன்னா அவங்க போடுற ஒவ்வொரு பாலையும் சிக்ஸுக்கும் ஃபோருக்கும் விரட்டி தான் வந்து தன்னுடைய அதை வந்து நிரூபிச்சவர். அந்த அவருடைய ஆட்டிடியூடு, அந்த ஆட்டிடியூடை காமிச்சவர். அந்த ஆட்டிடியூடையும் தன்னுடைய ஸ்போர்ட்ல தான் காமிச்சாரே தவிர எந்த ஒரு அரகன்ஸையும் வார்த்தைகள் எதுலையோ காமிக்கல. அவருடைய அரகன்ஸ் ஆட்டிடியூட் எல்லாமே அவருடைய ஸ்போர்ட்ல தான் இருந்துச்சு. அப்படித்தான் ஒரு உண்மையான ஒரு சாம்பியன் நம்மளுடைய ஆட்டிடியூட் வந்து நம்மளுடைய செயல்ல தான் காட்டணும். sachintendulkarுடைய லைஃப் நமக்கு சொல்லக்கூடியது இதுதான். நம்ம எப்பயுமே நம்மளுடைய ஃபீல்டுல கான்ஸ்டன்டா நம்மளை நாமளே அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை சச்சின் கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். இன்டர்நேஷனல் T20ஸ்ல அவர் பெருசா விளையாடலைன்னா கூட IPLல அவர் ஒரு நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 2700 ரன்கள் IPLல அடிச்சிருக்காரு அவர். ஸோ T20ஸ்லயும் அவர் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. ஸோ கான்ஸ்டன்டா தன்னுடைய கெரியரின் கடைசி பகுதி வரைக்கும் அவர் அப்டேட்டடா இருந்திருக்காரு, தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காரு. அதை விட ரொம்ப முக்கியம், தன்னுடைய போட்டியாளர்களுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய பயிற்சி வியூகங்களை மாத்திக்கிட்டாரு. நாமளும் செய்ய வேண்டியதுதான், கான்ஸ்டன்டா நம்மளை நாமளே அப்கிரேட் பண்ணிக்கணும். நம்மளுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வியூகங்களை வகுத்துக்கணும். இது ரெண்டையும் செஞ்சுட்டா கண்டிப்பா நாமளும் லைஃப்ல ஒரு மிகப்பெரிய சக்சஸ் அடையலாம் அப்படிங்கிறது தான் sachintendulkarஉடைய லைஃப் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.